உறவுகள் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம ஹேர் ஆயில் காய்ச்சிருந்தோம்லங்க, அந்த எண்ணெயை வந்து வெளியே எடுத்துட்டோம். வெளியே எடுத்து எவ்வளோ எண்ணெய் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம பயன்படுத்தின ஹேர் ஆயில் வடைங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பயன்படுத்திக்கப்புறம் இதுலேருந்து நல்லா எசன்ஸ் இறங்கிருச்சுங்க. மறுபடியும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதை பற்றி நமக்கு தெரில. பட் என்னென்னா நம்ம வந்து இதை வந்து என்னென்னா ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ண போகிறோம். மறுபடியும் ரெண்டாவது வாட்டி யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா ரிசல்ட் ரொம்ப முக்கியங்கிறனால நம்ம பார்த்து கரெக்டாக எண்ணெய் காய்ச்சி கரெக்டாக வடையை பயன்படுத்தணுங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் வடித்தாச்சு. வடித்தக்கப்புறம் நம்ம பயன்படுத்தின மூலிகை வடை தாங்க இப்போ நீங்கள் பார்க்குறது. இதை வந்து நம்ம வந்து ஏதோ ஒன்று உரமாக பயன்படுத்தலாங்க. செடிகளுக்கெல்லாம் உரமாக பயன்படுத்தலாம். வாங்க எவ்வளோ எண்ணெய் வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. 16 லிட்ரு ஹேர் ஆயில் காய்ச்சினது பேக் பண்ணி வச்சாச்சுங்க. நம்ம வந்து மூலிகை வடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து 60 கிராம் போடுறோம். அந்த மாதிரி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 16 லிட்டருக்கு கிட்டத்தட்ட 1 கிலோ போட்டுங்க. அந்த 1 கிலோ போட்டு காய்ச்சிக்கு அப்புறம் நம்ம கிடைச்ச எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14.25 லிட்டரு கிடச்சிங்க. ஒரு 14.25 லிட்ரு ஹெர்பல் ஹேர் ஆயில் நம்ம கிடச்சிருக்குங்க. எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சுங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ண வாடிக்கையாளருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில், எண்ணெய், மசாலா பொடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கொரியர் புக் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் வடை கேட்டவங்களும் கூட வந்து பார்த்திங்கன்னா வடையும் வந்து தனியாக கொடுக்குறோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹேர் ஆயில் வடை கேட்ட கஸ்டமருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 60 கிராமுங்க. 60 கிராம் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டருக்காக அவங்க வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாடிக்கையாளர் வந்து பாருங்கள் 30 கிராம் கேட்டாங்க. இது வந்து அரை லிட்டருக்காக கேட்டாங்க. ஸோ எப்படி வாடிக்கையாளர் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். இந்த 30 கிராம் வடை வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபாய்ங்க. அவங்க வந்து மற்ற பொருட்களோட வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொரியர் செலவு பெருசாக வராது. தனியாக வாங்கினீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட்டில் மட்டும் போட்டோம்னா அதுக்குண்டான கொரியர் சார்ஜஸ் கண்டிப்பாக வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 60 கிராம் வடை வந்து பார்த்திங்கன்னா 140 ரூபாய்ங்க. இது வந்து 1 லிட்ரு காய்ச்சிருக்குங்க. இந்த மாதிரி வடையாக கேட்குறவங்களுக்கும் நாங்கள் வந்து வடையாக கொடுக்குறோங்க. ஹேர் ஆயில் உற்பத்தி பண்ணும்போது இந்த ஒரு முக்கியமான விஷயங்க எங்களுக்கு என்னென்னா, வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இல்லைங்காமல் இந்த ஹேர் ஆயிலை கொடுத்துட்டே இருக்கணுங்க. ஏன்னா கரெக்டாக நம்ம பயன்படுத்தும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு நல்லா கொடுக்குங்க. நாங்கள் பாட்டுக்கு ஒரு வாட்டி கொடுத்துட்டு அடுத்த வாட்டி கேட்டு ஸ்டாக் இல்லைன்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கொடுக்காதுங்க. அதனால் ஹேர் ஆயில் உற்பத்தி பண்ணால் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து 6 மாதம் பயன்படுத்தும் போது ரிசல்ட் தெரியும். ரிசல்ட் தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு 4-5 மாதம் பயன்படுத்திட்டு நம்ம வந்து விட்டுறலாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹேர் ஆயில் நமக்கு அதே மாதிரி நமக்கு வந்து அது ஒத்துக்குது, நமக்கு வந்து அது ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிற சொல்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குங்க. அதனால் ஆன்லைன் ஆர்டர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆன்லைன் ஆர்டர்லாம் கொரியர் போட ஆரம்பிச்சிட்டோங்க. அதனால் ஆர்டர் இருக்கவங்க இன்னும் சொல்லலாம். தேங்காய் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஸ்டாக் இல்லாமல் இருக்குது. இன்னொரு 10 நாள் ஆகுங்க.